திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சந்திரன் விநாயகப் பெருமானை நோக்கி தவம் இருந்து அவரது அருளை பெற்றான். சந்திரனுக்கு விநாயகப் பெருமான் தரிசனம் தந்த நாள் தேய்பிறை முடிந்து 4ஆம் நாள் ஆகும். இதைத்தான் நாம் சங்கடகர சதுர்த்தி என்கின்றோம். தேய்பிறை சதுர்த்தியில் சந்திரன் உதயமாகும் பொழுது சதுர்த்தி திதி இருக்க வேண்டும். சதுர்த்தியில் விரதம் இருந்து சங்கடம் நீங்கியதாலேயே இந்த விரதம் சங்கடகர சதுர்த்தி விரதம் என்று பெயர் பெற்றது. கஷ்டம் என்பது வறுமை, இல்லாமை என்று செந்தமிழில் சொல்லப்படுகிறது. சங்கம் என்றால் சேருதல் என்று பொருள். கஷ்டம் மனிதனின் வாழ்வில் சேருவதே சங்கஷ்டம், சங்கஷ்டம் என்ற சொல்லால் குறிப்பிடப்படுகிறது. இந்த சங்கஷ்டமே பிறகு சங்கட்டமாகி கடைசியில் சங்கடமாக உருமாற்றம் பெற்றுவிட்டது. நாயேன் பல பிழைகள் செய்து களைத்து உனை நாடி வந்தேன், நீயே சரணம், நினதருளே சரணம், சரணம் விநாயகா. சங்கடம் என்றால் இதுதான் அர்த்தம். இந்த சங்கடத்தை நீக்குவதே சங்கடகர சதுர்த்தியாகும். பிரதி மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்த 4ஆம் நாள் சங்கடகர சதுர்த்தியாகும். சதுர்த்தி என்றாலே நான்காவது என்று பொருள். தேய்பிறை நாளில் தேயும் பொழுதில் இருள் கவ்வும் மாலை நேரத்தில் வருவதே இந்த சங்கடகர சதுர்த்தி. நமக்கு வரும் துன்பங்களை, தடைகளை, கஷ்டங்களை தேய்த்து அழிப்பதற்காக ஏற்பட்ட ஒரு பூஜையே இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை. இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை நன்னாளில் விநாயகப் பெருமானை வழிபட்டு எல்லா விதமான நன்மைகளையும் வாழ்க்கையில் பெறுவோம் என்று சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி, ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், சித்தி தரும் தாள் என்ற விநாயகப் பெருமானின் பாடலையும் சொல்லி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.